இன்றைக்கி வீடியோவில் அத்தன்டிக் கோழி ரசம் எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாமா? ஒரு குக்கரில் ஒரு two fifty gram of chicken எடுத்துக்கோங்க. இதில் ரெண்டு tablespoon ginger garlic paste, half teaspoon turmeric powder, ஒரு teaspoon salt, then two glasses of water add பண்ணிக்கிறேன். இப்போ இதை ஒரு த்ரீ டு ஃபோர் விசிலுக்கு ப்ரெஷர் குக் ஆக வச்சுக்கலாம். இந்த மீன் டைம் ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிறேன். ஒரு துண்டு பட்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு கிராம்பு, ஹாஃப் டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு ஏலக்காய், அப்புறம் ஒரு பிரியாணி இலை. இதை எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் வறுபட வறுத்துக்கலாம். இதை நல்லா வறுத்ததுக்கப்புறம் அந்த அரோமா வந்த உடனே இதில் குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்க ரெண்டு ஆனியன் ஆட் பண்ணிக்கிறேன். ஆனியனை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கண்ணாடி பதத்துக்கு வரணும். இந்த டைமில் இதில் ஒரு பத்து கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கிறேன். ஆனியன் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்த உடனே இதில் கட் பண்ணி வச்சுருக்க ஒரு ஒன்றரை தக்காளியை ஆட் பண்ணிக்கிறேன். பெரிய சைஸ் தக்காளின்றனால ஒன்றரை ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சின்னதாக இருந்ததுன்னா ரெண்டு கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் இதில் கீரல் போட்ட ரெண்டு பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா உடஞ்சி வர்றதுக்குள்ளே ரசத்துக்கான மசாலாவை இடித்து வச்சுக்கலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகம், ஹாஃப் டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு டீஸ்பூன் பெப்பர், நாலு பல் பூண்டு, இது எல்லாத்தையும் நல்லா இடித்து வச்சுக்கலாம். ஒரு லெமன் சைஸ் புளியையும் நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதோட சக்கையெல்லாம் இல்லாமல் ஒரு பாத்திரத்துக்கு தனியாக மாற்றி எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ இதில் இடித்து வச்ச பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி அப்புறம் ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூளை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கொத்து கொத்தமல்லியை ஆட் பண்ணி நல்லா மசாலாவை மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது பேனில் ரெண்டு teaspoon ginger garlic paste add பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் மண் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூளையும் ஆட் பண்ணி இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த டைமுக்குள்ளே சிக்கனும் நல்லா மூணு விசில் போய் வெந்து வந்திருக்கும். இப்போது இதில் இருக்க சிக்கன் எல்லாம் தனியாக ஆட் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் நீங்கள் வேறு ஏதாவது டிஷ்ஷு கூட பண்ணிக்கலாம். இதில் இருக்க எலும்பு பீஸை மட்டும் இதில் வச்சுட்டு போன்லெஸ் பீஸில் நான் பிச்சு போட்ட கோழி வறுவல் தான் பண்ணியிருந்தேன். அது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த சிக்கனோட ஸ்டார்ச் மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதில் இருக்கிற எலும்பு துண்டையும் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை அந்த பேனுக்கு அப்படியே மாற்றிக்கலாம்.
இதை நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போது இதில் ஒரு டீஸ்பூன் பெப்பர் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு டீஸ்பூன் ராக் சால்ட்டே ஆட் பண்ணியிருக்கேன். இதோட மசாலா ஸ்மெல்லெல்லாம் போய் நல்லா கொதி வர்ற டைமுக்கு கரைச்சி வச்சுருந்த புளியோட இதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை உடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போது ரசத்துக்கான ப்ரொசீஜர் தான். கொதி வர்ற டைமில் டக்குன்னு ஸ்டவ் ஆஃப் பண்ணி கொத்தமல்லி இலையை தூவி கொஞ்சோண்டு பெப்பர் தூள் ஆட் பண்ணி இறக்கி வச்சிடலாம். அவ்வளோதான், அத்தன்டிக்கான கோழி ரசம் ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே சுட சுட எடுத்து சர்வ் பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் subscribe பண்ணிடுங்க. Thank you.